வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பெருந்திரளான மக்களுக்கு மத்தியில் செம்மணி போராட்ட இடத்திற்கு சென்ற ஐ.நா ஆணையாளர். செம்மணி போராட்டத்தில் பதற்றம், விரட்டியடிக்கப்பட்ட CVK Sivagnanam. போர்க்குற்றவாளிகளுக்கு தண்டனை வேண்டும், ஸ்ரீலங்காவிடம் வலியுறுத்திய ஐ.நா ஆணையாளர். செம்மணியில் துரத்தப்பட்ட அமைச்சர் சந்திரசேகர் ஊடகங்களிடம் கதறல். கட்சி பதவிகளை துறந்த ரவிகரன் எம்பி. போர் நிறுத்தத்தை அங்கீகரிக்காத ஈரான் உச்ச தலைவர், மீண்டும் பதற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளார். உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இன்றைய தினம் மாலை வந்திறங்கிய ஆணையாளர் முன்னதாக கோவில் வீதியில் அமைந்துள்ள IOM அலுவலகத்திற்கு சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழி காணப்படும் சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு சென்று புதைகுழிகளை நேரில் பார்வையிட்டுள்ளார். அதன்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைகுழி அப்பகுதியில் காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களிடம் புதைகுழிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழ் வளைவுக்கு அருகில் கடந்த 3 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் அணியா விளக்கு போராட்ட களத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டுள்ளார். அத்துடன் படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக ஏற்றப்பட்ட அணியா தீபத்திற்கு முன்பாக மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். யாழ் செம்மணியில் இடம்பெற்றுள்ள மனித புதைகுழிக்கு நீதி வேண்டிய அணியா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்ட களத்திற்கு வருகை தந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்துடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் சிலர் முரண்பட ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் செம்மணி போராட்ட களத்தை தங்களது அரசியல் தேவைக்காக பயன்படுத்த வேண்டாம் என தெரிவித்து பொதுமக்கள் சீற்றமடைந்தனர். அத்துடன் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் CVK சிவஞானத்தை ஒருமையில் விழித்து கூச்சலிட்டு அந்த பகுதியிலிருந்து வெளியேறி செல்லுமாறு கோரி முரண்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து போராட்ட களத்தில் இருந்து வெளியேறி சென்றுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் போராட்ட களத்திற்கு வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அவருடனும் முரண்பட ஆரம்பித்துள்ளனர். இதனையடுத்து போராட்ட களத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்ட சிலர் வெளியேறி சென்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் கொழும்பில் நடத்தப்பட்ட குழு விவாதத்தில் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போர்க்குற்றங்களை செய்தவர்களுக்கு கடந்த கால அரசாங்கங்கள் தண்டனையில் இருந்து விலக்கு அளித்த நகர்வு போல புதிய அரசாங்கம் செய்யாமல் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற இடித்துரைப்பை செய்த ஆணையாளர் குற்றங்களை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது மிக முக்கியமான நகர்வு என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நினைத்து பார்க்க முடியாத வலி மற்றும் இழப்பை சந்தித்த தமிழ் மக்களுக்கும் அவர்களின் சந்ததியில் எதிர்காலத்திற்கும் பொறுப்புக்கூறல் இன்றியமையாதது என்பதால் இந்த விடயத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதை தற்போதைய அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இன்று காலை தமிழர் தாயக பகுதிகளுக்குரிய பயணத்தை ஆரம்பிக்க முன்னர் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐ.நா மனித உரிமை பேரவையில் இலங்கை குறித்து இன்னொரு தீர்க்ககரமான நகர்வு எடுக்கப்படவுள்ள நிலையில் அந்த நகர்வை நீர்த்துப்போக வைப்பதற்கு உள்ளூர் நல்லிணக்கம் என்ற பழைய தந்திரத்தை புதிய அரசாங்கம் முன்னகர்த்தும் நிலையில் இறுதிக்கட்ட போரில் போர்க்குற்றங்களை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என மனித உரிமை ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு நாம் முழு ஆதரவையும் வழங்குகின்றோம். அதேபோல நீதிக்கான போராட்டத்தை ஒரு சில கும்பல் சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த முற்படுகின்றன என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். செம்மணி போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையிலேயே சம்பவ இடத்திற்கு சென்றிருந்தேன் எனவும் அவர் கூறினார். செம்மணி போராட்டம் தொடர்பில் யாழில் இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஏற்படுத்தி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த கொலைகளில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் மக்கள் எம்மிடமும் கூறியுள்ளனர். எனவே எங்களுக்கும் அதற்கிடையில் எந்தவித தொடர்பும் கிடையாது. செம்மணியில் இன்று குழப்பம் விளைவித்த இளைஞர்கள் சிலர் செம்மணி புதைகுழி சம்பவங்கள் நடந்த காலகட்டத்தில் பிறந்திருந்தார்களா என்பது கூட தெரியாது. இப்படியானவர்களே அரசியல்வாதிகளை விரட்டியடிக்கும் செயலில் ஈடுபட்டனர். அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம், அதில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்தனர். ஆளும் கட்சியினரும் பங்கேற்க வேண்டும் என சமூக வலைதளங்களூடாக மக்கள் கருத்துக்களை முன்வைத்து வந்தனர். ஒரு அமைச்சராக நான் போராட்டத்தில் பங்கேற்பது அப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் என்பதே உண்மை. அந்த செய்தி சர்வதேசம் வரை செல்லும். அந்த வகையில் மக்களை சந்திப்பதற்காக இன்று நான் செம்மணிக்கு வந்தபோது ஒரு சில கும்பல் தமது அரசியல் லாபத்திற்கு குழப்பம் விளைவித்தனர். இது தொடர்பில் மக்கள் மத்தியிலும் கேள்வி எழுந்துள்ளது. மக்களின் மனநிலை என்னவென்பதும் அவர்களின் வலிவேதனையும் எங்களுக்கு தெரியும்.
செம்மணியில் குழப்பம் விளைவிக்கப்பட்ட சம்பவத்தை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். செம்மணியில் மட்டுமல்ல, நாட்டில் மேலும் பல இடங்களிலும் புதைகுழிகள் உள்ளன. எமது கட்சித் தலைவர் உட்பட தோழர்களும் கொன்று புதைக்கப்பட்டனர். இப்படியான சம்பவங்களுக்கு நீதி வேண்டும். அதற்கான தேடலை நோக்கியே நாம் பயணிக்க வேண்டும். இனவாதம், மதவாதம் மற்றும் பிரதேசவாதத்திற்கும் பிரித்தாளும் சூழ்ச்சிக்கும் எமது ஆட்சியில் முடிவு கட்டப்பட்டுள்ளது. ஒரு சிறு கும்பல் எம்மை விரட்ட முற்பட்டாலும் நாம் குரோத மனப்பான்மையுடன் செயற்பட போவதில்லை. ஒரு அமைச்சராக நான் பாதுகாப்பு தரப்புடன் சென்றிருக்கலாம். சம்பவத்தின் பின்னர் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவ்வாறு செய்யவில்லை. தனி மனிதனாகவே நான் வந்தேன். ஏனெனில் மக்கள் எம்முடன் இருக்கின்றனர். செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அணையா விளக்கு போராட்டத்திற்கு நாம் முழு ஆதரவையும் தெரிவிக்கின்றோம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கட்சி பதவியிலிருந்து விலகியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் தவிசாளர் தெரிவுகளில் ஏற்பட்ட அதிருப்தியால் அவர் பதவி விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை செயலாளர் மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச கிளை தலைவர் ஆகிய பதவிகளில் இருந்தே ரவிகரன் பதவி விலகியுள்ளார். அதேவேளை ரவிகரன் தாம் கட்சி பதவிகளில் இருந்து விலகும் இந்த முடிவை கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, கட்சியின் நிர்வாக செயலாளர் சேவையர் குலநாயகம் ஆகியோருக்கு நேற்று கடிதத்தின் மூலம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய ஜனாதிபதி உட்பட மூத்த அதிகாரிகள் மற்றும் அமைப்புகள் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை நேற்றைய தினம் உறுதிப்படுத்தின. இருப்பினும் நாட்டின் மிகவும் சக்தி வாய்ந்த நபராக கருதப்படும் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இதுவரை போர் நிறுத்தம் தொடர்பில் எந்த ஒப்புதலையும் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. உச்ச தலைவர் அரசு தொடர்பான விடயங்களில் இறுதி முடிவை எடுக்கும் அதிகாரம் கொண்டவர். மேலும் ஈரானுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள கண்கள் போர் நிறுத்தம் குறித்து அவர் எப்போது கருத்து தெரிவிப்பார் என்பதில் கவனம் செலுத்துகின்றன. கமேனி மத்திய தெஹ்ரானில் உள்ள தனது வழக்கமான இல்லத்தை விட்டு வெளியேறி இப்போது ஒரு பாதுகாப்பான பதுங்கு குழியில் தஞ்சம் புகுந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை ஈரான் உறுதிப்படுத்தவில்லை. அவர் கடைசியாக ஜூன் 18 அன்று அரசு தொலைக்காட்சியின் முன்பதிவு செய்யப்பட்ட செய்திகளில் தோன்றினார். அவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தெஹ்ரானின் நிபந்தனையற்ற சரணடைதல் என்ற அழைப்பை நிராகரித்தார். எக்ஸில் அவரது அதிகாரப்பூர்வ கணக்குகள் போர் நிறுத்தத்திற்கு முன்பு செயலில் இருந்த போதிலும் ஜூன் 13 அன்று இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதிலிருந்து தாக்குதலுக்கு பிறகு மற்றொரு முன்பதிவு செய்யப்பட்ட செய்தி ஒளிபரப்பப்பட்டதிலிருந்து அவர் பொதுவில் காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.